ஒரு பொண்ணு ஓடி வார் பாம்பு அப்படி ஓடி ஓடு.
ஓடு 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 ஓடு.
பாம்பு. ஐயோ ஐயோ ஏய் ஏய் உடியா ஏய் உடியா ஐயோ அட பாய்ங்க. ஏய் பலா பலா. ஏங்க பரவாயில்லைங்க, நீ விட்டா போதுன்னு கண்டுபிடிச்சிக்கிறீங்க.
ஏ இல்ல, இது வரைக்கும் விருப்பம்
பரவாயில்ல, ஒன்றும் தப்பு தப்பு சொல்லக்கூடாதுங்க. வயசு அப்படி வயசு அப்படி.
அப்படி இல்லப்பா, வெளிநாட்டுல இருந்தேன்.
சரி பரவாயில்ல இருட்டா. ஏங்க ஏதோ ஒன்று காப்பாற்றிட்டாரு, நான் சொல்லிட்டு போ.
பாம்புங்க.
அப்போ ஏய் என்ன சின்ன குழந்தை மாதிரி கத்துறா. அப்போ அதான் போயிடுச்சு பாம்பு தான். மறுபடியும் கத்திக்கிறா.
பா இப்பதான் பாம்பு பார்த்தேன்.
ஆ நீ பாம்பை இப்போ தான் பார்த்துருப்ப, நீ இதுக்கு முன்னே பார்த்தே மாட்டே. நீ மூஞ்சி பாரு எப்படி இருக்குது.
ஏ இருந்தாலும் போக சொல்லாத, போக வேணாம்.
ஏன் ஏன்
பாய் என்ன கட்டி பிடிச்ச உடனே எனக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு.
என்ன என்னங்க?
அதாவது இது வரைக்கும் அந்த பெண்ணை நான் பார்த்தது கிடையாது.
ஆ
அரண்மனையில தங்கச்சி, எங்கள் அம்மா, வேலைக்காரங்க தான் இது வரைக்கும் பார்த்துருக்குறேன்.
ஆ
இந்த பெண்ணு புதுசாக இருக்குது, அழகாக வேற இருக்குது.
என்னங்க சின்ன புள்ள மாதிரி ஆகிட்ட பசங்க கூட அப்படித்தாங்கிறான், நீ கூட அப்படித்தாங்கிறா. ஒரு நாட்டு இலவச பொண்ணை பார்த்தோன்னே லவ் வந்துருமா?
ஏன்னா நானும் ஆம்பளை தானே, இருந்தாலும்
என்ன நீ ஆம்பளைனாக்கா? அப்ப நாங்க ஆம்பளை எனக்கு கூட வருமாண்ணா? நீங்க பேசுறீங்க, நீ பேசுறா.
ஏன் கட்டி பிடிச்ச உடனே எனக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சுப்பா.
அப்ப என்ன கட்டி என்ன கட்டி பிடிக்குமா?
என்ன
ஆ
நீ நான் பேசுறா? ஆ ஆ ஆ கேட்குற இரு வா.
இருந்தாலும் யாரு என்னன்னு விசாரிச்சுட்டோம். ஏ பார்த்து
ஆடா கேட்குற தமிழ் இருப்பா. ஆமா ஆடா பேப்படாதா, நானும் குள்நேரி பிடிக்கணும்னா நான் பேப்பர் இல்லையா?
பயமா இருக்குங்க.
நீ தான் கொட்டை கட்டிமா கட்டிக்கிற, உனக்கு நான் பயம்.
உள்ளு நிறையா.
அப்படி கட்டுவா. உன் பேர் பண்ணா சீ, உன் பேர் என்ன?
ஏய்
உன் பேர் என்னம்மா?
என்னங்க தடுமாற்றமா கேக்குறீங்க?
அவனை பா பொம்பளை பார்த்தா எனக்கு ஒதுரும் அப்பப்போ.
ஆ அப்ப பாக்காதீங்க, அப்படிக்கா திரும்பிங்க.
ஆமாம் நீ வேற, நான் ஒதுரு தான் பார்த்துக்கிறேன். என் தம்பி ஒதுருத பார்க்கலையே.
பாக்கலையே.
ஐயோ அவன் ஆடிங்க இருப்பான் அவன். ஆ சரி பரவாயில்ல.
அரண்மனையில் வந்துக்கிறேன் என்னண்ணா?
உன் பே பேர் என்னவா?
அரண்மனையில் இருக்கிறாரு நான்.
ஆமாம் அவன் என்ன ஒருத்தான் வருவான். அவன் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
அப்படியா? சரி சரி, நல்லது நல்லது.
ஆ
தூங்கட்டும் தூங்கட்டும்.
என் பேரை கேக்குறீங்க
ஆ இல்லை உன் வாயா பேரை கேட்குறேன் சொல்றியா? ஆனால் எவன்டி ஒன்று பார்த்தான்?
ஏன்
ஆ அப்படி பணம் மாற மேற்கிறியா? ஒன்று பெத்தாங்களே இச்சு போட்டாங்களா?
அந்த ஏன் கேக்குறேன்?
ஆ அதான் லப்பர் மாரி வந்துட்டுக்கிற.
ஏழாம் மாசத்துல இஸ்து போட்டாங்க. லப்பரு ரொம்ப லப்பர் எல்லாம் சொல்லாதீங்க.
சரி உன் பேர் என்ன? ஆ
நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவன்.
ஐயோ ஏன் போனா நீ சீ நாத்தாடிக்கிறா பாய்.
ஆமா.
ஏன் போனா பாத்தியா?
என்னது ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அழகா இருக்கிறாங்க.
ஐயோ நம்ம வீடு வராது. நான் தான் லவ்வுன்னா அது நாரி போயிருந்தா கூட இறங்கி விடுங்க நீங்கள்.
பேர் என்ன?
ஏன்னா அது லவ்வு.
பேர் என்னன்னு கேட்டோம்.
பேர் என்னம்மா?
ஆ ஆ ஆ ஆ ஆ அபிராமி.
ஏய் ஏசு நோயா உனக்கு? ஏய் ஏய் ஓடி போறி அப்பா. அபிராம கைது கத்த மாதிரி ஆ ஆன்னு இதில் மூஞ்சி வார மூடிக்கணும். ஏசு நோயா உனக்கு?
அபிராமி என் பேரு.
ஆ என்னம்மா?
அபிராமி.
அபிராமி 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 அபிராமி.
ஆ ஏய்
எந்த அபிராமி சொல்றேன்?
அவன் தான் கமல் சொல்ற மாதிரி சொல்லிங்க இருக்கு. அபிராமி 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 எங்க சூப்பர் பேருங்க.
அழகான பேர், பேரை கேட்ட உரு நூத்தி எட்டு பேர்.
சரி சரி பர என்ன ஊர், என்ன நாடு?
நான் தான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவன் சொல்லிட்டேன்.
சரி, நம்ம நாடு,
ஆ சரி சரி பரவாயில்ல, விடு விடு. ஏங்க ஏன் இப்போ என்ன பண்ண போகிறேன்?
நம்ம நாட்டுல ஏழ்மையான ஏழையா இருந்தாலும் பரவாயில்ல, என்னை பத்தி சொல்லு.
ஆ ஆ இவர் யார் தெரியுமா?
யாருங்க அவரு?
இந்த நாட்டு இளவரசன்.
இளவரசரா?
ஆமாம். ஆ முட்டி போட்டு வணக்கம் போடு.
இளவரசரே என்ன வாழ்த்துங்க, மனசார வாழ்த்துங்க இளவரசர்,
ஆ நல்லா குஞ்சு போடு,
இல்ல இல்ல வேணாம் வேணாம், எழுந்து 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 எழுந்து.
வாழ்த்துங்க.
நல்லா குஞ்சு போடுமா.
போதுங்க, அவரே சொல்லிட்டாரு.
ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டுங்க.
பேரு கவியரசன்.
ஆ பே ஆ அவர் பேர் கவியரசன்.
கவியரசனா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரொம்பவே நல்லா இருக்கு.
ஏடிஎம் நம்பர்லாம் இருக்குது.
ஏடிஎம் நம்பர் எதுக்கு?
ஆ பேங்க்கில் எல்லாம் துட்டுலாம் இருக்குது.
உடனே அதுக்கு ஏடிஎம் நம்பர் சொல்ற?
ஏங்க தமிழ் நீ எல்லாத்தையும் சொல்ல சொல்லுவார், நான் சொல்லிட்டேன்.
ஓ, எவ்வளவு இருக்குதுன்னு சொல்ற.
ஆமாம், ஆதார் அட்டை கூட வச்சுங்கிறாரு. காட்டு சொல்லிட்டா?
அதெல்லாம் இல்லாத கூட இருப்பாங்களா?
வேணாம் வேணாம்.
ஆள் தமிழ் இருங்க. இப்போ என்ன பண்ண போற நீ வரையாலே நாட்டுக்க?
சரி, நான் வரேன், கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன்.
ஆ
நீ ஒரு குடும்பம்.
இந்த பொண்ணுக்கிட்டியா பேசிட்டு பாரியா?
ஆ ஆமாம் ஆமாம், சரி சரி.
சரி பேசி சட்டுன்னு வா. அப்புறம் மன்னர் எதிர்பார்த்து என்ன சண்டை போடுவார்.
இல்லை இல்லை, போயிட்டே இரு, பின்னாடியே வந்துடுறேன் நான்.
இன்னும் ஒரு நான் வந்துக்கிறேன் நான். ஆ சரி சரி வரட்டா.
நீ போயிட்டா போயிட்டா. என்ன?
என்ன கை ஆன்சு மாதிரி காசுங்கிற பாய்ங்கள.
இல்லை, அது ஒன்றும் இல்லை, எப்படின்னு வெக்கம்.
இந்த லவ் வந்தால் போதும், முதல்ல இப்படி தான் காசுக்குங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மாதம் ஆகட்டுமே, அவள் தான். ஏய் போடி வீட்டுக்கு வந்துக்குங்க. ஏய் யாராவது பாய்களை சின்ன மாட்டேங்கிறீங்க. ஏங்க ஏன்னா ஓணுமா?
ஆமாம், நீ இல்லை எதுக்கு?
இதை லவ் பண்ண ஆரம்பிச்சா என்ன கேட்பீங்களா?
இல்லை இல்லை, எதுவும் வேணாம், நான் வந்துடுறேன், பின்னாடியே வரேன்.
ஆ பின்னாடி.
ஆமாம், அப்பா எதிர்பார்த்துருப்ப சொல்லுங்க, வந்துட்டே இருக்கு.
சரி சரி வந்து நான் நான் சொல்லிடுறேன், நீ வாப்பா டக்குன்னு வாப்பா.
சரி சரி.
சூளுக்கு இல்லையா எதனா ஓணுமா?
ஸ்கூல் எதுக்கு?
அவ உயரமாக்குறாள்,
உயரமா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்ப்பா, பரவாயில்ல பரவாயில்ல.
கைத்து வலிக்கு போகுது பார்த்துக்கோ. ஆ சரி வா.
ஆமாம், நீங்கள் உங்கள் பேர் அபிராமி,
நான் தான் சொல்லிட்டேன்
ஆமாங்க,
அழகான பேர் தான்.
பேர் மறுபடியும் கேட்டுங்க.
ஐயோ, என்ன பேசுறதுனே வேறு தெரியல.
நீங்க ஒரு நாட்டு இளவரசர், நானும் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு எனக்கு ஏணி வைத்தாலும் எட்டாதுங்க.
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, என் மனசு உன்னை நாடி விட்டது. உன்னை என்னை பிடிச்சிருக்கு, நீ திருமணம் செய்துக்க முடியுமா முடியாதா?
டேய் வேணான்னு சொல்லாதா, லாட்ரி சீட் ஆச்சு மாரி உனக்கு வெடிக்கலாம். ஆ காணும் உங்க லாட்ரி சீட் ஆச்சு மாரி லம்பா கடிச்சிக்குது.
ஏய், நீ போலியா? நீ
அதுக்கா தூக்கிக்கோ. வேணா வேணான்னு சொல்கிறா, இன்னும்
எனக்கு வேணாம்.
ஏன் பயப்படுற?
வேணாவா? ஏய் பம்பர் அடிச்சுக்குது, அத்தாட விட்டுரு. சும்மா வேணா வேணான்னு சொல்லாத, வேற எவனும் கிடைக்க மாட்டான் உனக்கு.
நீ போலியா? நீ நீ ஐயோ, இதெல்லாமா பாப்ப?
யாரு அங்கே தான் நின்று பார்த்துருந்தேன். இதெல்லாம் பார்க்காத நான் எப்படி கற்றுக்கிட்டேன்? சரி விடு. ஆ யாரு கல்யாணம் ஆயிடுச்சுப்பா, ரெண்டாவது பண்ணால.
இன்னும் கல்யாணம் ஆகலையா உனக்கு? ரெண்டாவதா? சரிதான் சரிதான்.
என்னங்க இந்த நேரத்துல நீங்களே வரலனா என்ன பாம்பு கடிச்சு நான் செத்தே போயிருப்பேங்க.
ஆமா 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 ஆமா.
நல்ல நேரத்துல வந்து என்ன காப்பாத்திட்டீங்க.
@TamilArangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.